Hello everyone, welcome to Target Achievers. நம்ம டார்கெட் அச்சீவர்ஸில் வர இருக்கிற Group 2 2A exams, அதாவது TNPSC வந்து ஆனுவல் பிளானர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து Group 2 2A வந்து ஜூன் மந்த் நோட்டிஃபிகேஷன் விடப்படும் அப்படின்ற மாதிரி வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது ஆனுவல் பிளானரில் ஜூன் மந்த் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்ற மாதிரி வந்து ஆனுவல் பிளானரில் வந்து இருந்தது. இப்போ வந்து Group 2 2Aவாக இருக்கட்டும், Group 4ஆக இருக்கட்டும், ஸோ இந்த எல்லா எக்ஸாம்ஸ்லையுமே பொது தமிழில், அதாவது Group 2 2Aல வந்து ப்ரிலிம்ஸில் வந்து நமக்கு வந்து ஜென்ரல் தமிழ் இருக்கும். அதே போல் Group 4ல் வந்து நமக்கு தமிழ் இருக்கும். இந்த பொது தமிழ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு மூன்று பகுதிகளாக இருக்கும். ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்சதான் மூன்று பகுதி, பகுதி ஆ, பகுதி ஆ மற்றும் இ, இந்த மாதிரி மூன்று பகுதிகள் இருக்கும். இதில் இந்த பகுதி ஆல வந்து பார்த்தீங்கன்னா இலக்கண பகுதி இருக்கும். பகுதி ஆல வந்து இலக்கியம் மற்றும் பகுதி ஈல வந்து தமிழ் அறிஞர்களும் அவர்கள் செய்த தொண்டும் அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த பார்ட் ஏ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த இலக்கண பகுதி அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ Group 2 2Aவாக இருக்கட்டும், Group 2 2Aல ப்ரிலிம்ஸாக இருக்கட்டும், அதே போல் இப்போ ரீசெண்டாக TNPSC என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த Group 2Aவோட மெயின் சிலபஸில் வந்து சில மெயின் சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு இலக்கண பகுதிகள் வந்து 60 கொஷின்ஸ் வந்து வருது. ஸோ Group 2A பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மெயின்ஸ்லேயும் வந்து அப்ஜெக்டிவ் டைப்பாக வந்து நமக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதில் மொத்தம் 100 கொஷின்ஸ் இருக்கும், சாரி 200 கொஷின்ஸ் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 100 கொஷின்ஸ் வந்து ஜிகேலையும், 40 கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரீசனிங்லையும், அண்ட் 60 கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்ட் ஏ, அதாவது நம்ம ப்ரிலிம்ஸில் படிக்கக்கூடிய பார்ட் ஏ இலக்கண பகுதியை அங்கே பார்ட் சியாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ சிலபஸை நீங்கள் ஒரு தடவை பாருங்கள். ஸோ இதுதான் வந்து Group 2Aவோட மெயின் சிலபஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம தமிழ் மட்டும் பார்க்கலாம். ஜென்ரல் தமிழ், அதாவது பொது தமிழில் வந்து மொத்தம் எத்தனை கொஷின்ஸ் கேட்டிருக்காங்கன்னா 60 கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. அப்ஜெக்டிவ் டைப் கொஷின்ஸ் தான். இந்த டாபிக் வந்து பார்த்திங்கன்னா நம்ம Group 4லையும் Group 2 2A ப்ரிலிம்ஸ்லையும் படிக்கக்கூடிய அந்த பார்ட் ஏ, அதாவது பகுதி ஆல இலக்கண பகுதியில் இருக்கக்கூடிய இந்த 21 டாப்பிக்கையும் தூக்கி அப்படியே வந்து நமக்கு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ வந்து நம்ம பகுதி ஆவை வந்து நம்ம ப்ரிலிம்ஸ்க்கு படிக்கும் போதே, வர இருக்கிற Group 2 2A எக்ஸாம்ஸில் ப்ரிலிம்ஸ்க்கு படிக்கும் போதே நம்ம என்ன பண்ணிடணும்னா இது ரொம்ப தெளிவாக தரோவாக படித்து வச்சிட்டோம்னா ஈஸியாக இந்த 60 கொஷினுமே நம்ம மெயின்ஸில் வந்து போட்டுடலாம். ஸோ அதுக்காக பார்ட் ஏக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம டார்கெட் அச்சீவர்ஸில் Group 2 2A வர இருக்கிற Group 2 2A எக்ஸாம்ஸ்க்காக பார்ட் ஏக்கு மட்டுமான ஒரு டெஸ்ட் சீரியஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட சிலபஸ் நீங்கள் ஒரு தடவை பாருங்கள், பார்ட் ஏவோட சிலபஸ் பாருங்கள். மொத்தம் 21 டாபிக் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பொருத்துதல், பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், புகழ்பெற்ற நூல் மற்றும் நூலாசிரியர். ரெண்டாவது டாபிக் பாருங்கள், தொடரும் தொடர்பும் அறிதல், இத்தொடரால் குறிக்கப்படும் சான்றோர், அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். அடுத்து பிரித்தெழுதுக, எதிர்ச்சொல் தருக, பொருந்தாத சொல்லை கண்டறிதல், பிழை திருத்தம், சந்தி பிழை, ஒருமை பன்மை நீக்குதல், மரபு பிழைகள், வலுவு சொற்கள், பிறமொழி சொற்கள், அப்புறம் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லறிதல், ஒலி வேறுபாடறிதல், ஓரெழுத்து ஒரு மொழி, வேர்ச்சொல்லறிதல். ஸோ வேர்ச்சொல்லை கொடுத்து அதை வினைமுற்றுவா, வினையெச்சமா, வினையாளின் பெயரா, தொழிற்பெயரை உருவாக்குதல், அகர வரிசைப்படி எழுதணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். அதாவது ஒரு சென்டென்ஸ் இருக்கும், ஒரு தொடர் இருக்கும், அதை மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. அதோட கரெக்ட் சென்டென்ஸ், கரெக்ட் ஃபார்மேஷனுக்கு சரியான சொற்றொடராக நம்ம மாற்றணும். பெயர் சொல்லோட வகையறிதல், இலக்கண குறிப்பு, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். ஒரு ஆன்சர் கொடுத்துருப்பாங்க, விடை கொடுத்துருவாங்க, அதோட கரெக்டான கொஷினை வந்து நம்ம ஃப்ரேம் பண்ணணும். எவ்வகை வாக்கியம் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை, உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல், எதுகை, மோனை, இயைபு, இதில் வந்து ஏதாவது ஒன்று தேர்ந்தெடுத்தல், பழமொழிகள். ஸோ இது போல் 21 டாபிக் வந்து நமக்கு வந்து ப்ரிலிம்ஸில் group 2, 2A prelims and மெயின்ஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இலக்கண பகுதி அப்படின்றத பார்த்திங்கன்னா அதோட முக்கியத்துவம் வந்து ரொம்பவே நம்ம அதுக்கு அதிகமான கவனத்தை வந்து நம்ம கொடுக்கணும். ஏன்னா நம்ம ஈஸியாக வந்து மார்க் ஸ்கோர் பண்ணக்கூடிய ஒரு ஏரியா. இந்த 21 டாப்பிக்குமே வந்து எங்கேருந்து தான் வரும்னா நமக்கு ஸ்கூல் புக் பேக்கை வந்து நம்ம ஸ்கூல் புக் பேக்கில் இருந்தும் சரி, அதாவது 6லேருந்து 12வது வரைக்கும் இருக்கக்கூடிய 6த்துலேருந்து 12th standard இருக்கக்கூடிய தமிழ் புத்தகம் அது பழைய புத்தகமாக இருந்தாலும் சரி, புது புத்தகமாக இருந்தாலும் சரி, அதில் உள்ளதை வந்து நம்ம தெளிவாக படித்தோம்னா ஈஸியாக வந்து இந்த ஏரியா வந்து நம்ம கவர் பண்ணிடலாம். ஸோ இது போல் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக, ஸோ இதில் உள்ள இந்த பார்ட் ஏவை தரோவாக நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக, ஸோ நம்ம வந்து டெஸ்ட் சீரிஸ் நம்ம டார்கெட் அச்சீவர்ஸில் பார்ட் ஏக்கான இலக்கண பகுதிக்கான டெஸ்ட் சீரிஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த டெஸ்ட் சீரிஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து டெஸ்ட் மொத்தம் 50 டெஸ்ட் இருக்குது. 50 டெஸ்ட், நம்பர் ஆஃப் டெஸ்ட் எத்தனை பார்த்தீங்கன்னா 50 டெஸ்ட் இருக்குது. இதில் வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பாருங்கள், 6th standard term 1, அதாவது 6ஆம் வகுப்பில் பருவம் முதல் பருவத்தில் இருந்து வந்து உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நியூ புக்கும் கவர் பண்ணுவோம், ஓல்டு புக்லையும் கவர் பண்ணுவோம். ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்லேயும் உங்களுக்கு 100 கொஷின்ஸ் இருக்கும். இந்த 100 கொஷின்ஸ் வந்து நியூ புக்லேருந்து உங்களுக்கு கொஷின்ஸ் இருக்கும், ஓல்டு புக்லேருந்து கொஷின்ஸ் இருக்கும். ஸோ இது எப்படி நம்ம ஸ்கூல் புக் வைஸாக நம்ம கொண்டு போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த 6th term 1ல் நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் சிலபஸ் காமிச்சிருந்தேன், 21 டாபிக் இருக்கா. இந்த 6th term 1ல் இந்த 21 டாபிக், இந்த 21 டாபிக்ஸ்லேருந்து நமக்கு வந்து கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ எல்லாமே இப்போ 6th term 1 புக்கவே நீங்கள் எடுத்துக்கிட்டால் பாருங்கள், இதில் எல்லாமே கவர் ஆகும். பிரித்தெழுதுக வரும், எதிர்ச்சொல் வரும், பிழை திருத்தம் வரும், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிதல், இது எல்லாமே வரும். ஒலி வேறுபாடு அறிதல், ஓரெழுத்து ஒரு மொழி, இது எல்லாமே வந்து நம்ம ஒவ்வொரு புக்கில் இருந்து நம்ம கவர் பண்ணலாம். அதாவது இப்போ 6th standard term 1 old book and new book ரெண்டு புக்ஸையும் எடுத்துகிட்டு இந்த 21 டாபிக் ரிலேட்டடாக கொஷின்ஸ் வந்து இதில் வந்து கேட்பாங்க. ஸோ இப்படி தான் நம்ம படிக்கணும். ஸோ இப்போ இலக்கணம் அப்படின்னா வெறும் இப்போ ஒரு இயலில் 6th ஸ்டாண்டர்டில் முதல் இயலில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதி மட்டும் கவர் ஆகாது. அதில் இயல் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ செய்யுள் பகுதி இருக்குன்னா அந்த செய்யுள் பகுதியில் ஒரு லைன் கொடுத்து இந்த லைனை வந்து சொன்னவர் யார், இந்த வரிக்கு வந்து சொந்தமானவர் யார், இந்த வரியை சொன்னவர் யார், இது எந்த நூலிலிருந்து எடுத்தாளப்பட்டுள்ளது, ஒரு நூல் இருக்குன்னா அந்த நூலோட வேறு பெயர் என்ன, ஸோ இது போல தான் நமக்கு கொஷின்ஸ் கேட்பாங்க. அப்போ நீங்கள் வந்து பார்ட்டியே அப்படின்றத பொறுத்து நம்ம இலக்கண பகுதியை மட்டும் படிக்காமல் இதையுமே நம்ம படிக்கணும். அறிஞ்சல் பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஒரு செய்யுள் பகுதியை படித்தாதான் அதில் இருக்கிற அறிஞ்சல் பொருள் வந்து நமக்கு தெரியும். அதுவும் பார்ட்டியக்குள்ளது தான். இப்போ வந்து பிரித்தெழுதுக இருக்குது, அதில் வேர்ச்சொல் வந்து கண்டறிக அப்படின்றது நமக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு வார்த்தையை வந்து ஒரு சொல்லை வந்து நமக்கு பிரிக்க தெரிஞ்சாதான் அதோட வேர்ச்சொல் என்ன அப்படின்றது நமக்கு கண்டுபிடிக்க தெரியும். இப்போ 9, 10லலாம் இருக்கக்கூடிய பகுபத உறுப்பிலக்கணம் இருக்கும், அதெல்லாம் நம்ம பிரிக்க தெரிஞ்சிச்சுன்னா மட்டும்தான் அதோட வேர்ச்சொல் என்ன, வினையச்சம் எது, வினை முற்று எது அப்படின்றது நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். அப்போது நம்ம வந்து பார்ட் ஏ அப்படின்னா வெறும் இலக்கண பகுதியை மட்டும் படிக்கிறது கிடையாது. அந்த ஹோல் 7 எல்லாத்தையுமே நம்ம படித்தா தான் பார்ட் ஏல உள்ள கேட்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ இப்படி தான் வந்து நம்ம பார்ட் ஏக்கு படிக்கணும். இது போல தான் உங்களுக்கு வந்து இங்கே வந்து கொஷின்ஸ் வந்து நாங்கள் கேட்போம். ஸோ எல்லா புக்ஸுமே நம்ம கவர் பண்ணிடுவோம். ஓல்டு புக்கு, நியூ புக்கு ரெண்டு புக்ஸுமே நம்ம கவர் பண்ணுறோம். 6th 12th standard வரைக்கும் எல்லாமே கவர் பண்ணிடுவோம். ஸோ இந்த டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 50 டெஸ்ட் இருக்குது, 50 டெஸ்ட் இருக்குது. ஒரு நாள் விட்டு விட்டு வந்து உங்களுக்கு வந்து டெஸ்ட் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 6th term 1, அடுத்த நாள் வந்து ஒரு நாள் விட்டுட்டு 6th term 2, so next 6th term 3, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 6th full revision வந்து உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். ஸோ இப்படி தான் நம்ம ஒவ்வொரு கிளாஸையும் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணுவோம். 6th, 7th, 8th, 9th, 10th, next பாருங்கள் 11th, 11th 12th வரைக்கும் எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு நிறைய ரிவிஷன் டெஸ்ட் இருக்குது. 6th to 8த்துக்கு மட்டும் தனியாக ரிவிஷன், அடுத்து 9த்துக்கு மட்டும் தனியாக ரிவிஷன், 10த்துக்கு மட்டும் தனியாக ரிவிஷன், 11th 12th அப்படின்னு தனியாக ரிவிஷன் இருக்கும். ஸோ இது எல்லாமே நம்ம புக் வைஸ் தான் நம்ம கொண்டு போகிறோம். அதாவது டெஸ்ட் நம்பர் 1ல இருந்து டெஸ்ட் நம்பர் 26 வரைக்கும் ஒவ்வொரு புக்காக படித்து படித்து நீங்கள் வந்து டெஸ்ட் எழுதுறீங்க. அடுத்து டெஸ்ட் நம்பர் 27லேருந்து பார்த்தீங்கன்னா ரிவிஷன் டெஸ்ட் இருக்குது. அதாவது டெஸ்ட் நம்பர் 27லேருந்து 31 வரைக்கும் வந்து உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட்டு. அடுத்ததாக டெஸ்ட் நம்பர் 32லேருந்து பாருங்களேன், அதில் நம்ம எப்படி வந்து இப்போ நம்ம கொண்டு போகிறோம்னா சிலபஸ் டாபிக்ஸ்லேருந்து கொண்டு போகிறோம். ஸோ 32வது டெஸ்ட்டை பார்த்தீங்கன்னா சிலபஸில் பார்ட் ஏல, அதாவது இலக்கண பகுதியில் டாபிக் 1, 2, 3 மட்டும் உங்களுக்கு டெஸ்ட்டு. இப்போ 1, 2, 3 என்னென்ன இருக்குது நம்ம இப்போ தான் பார்த்தோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்பர் 1 இதுதான் பொருத்துதல். நெக்ஸ்ட் ரெண்டாவது டாபிக் நம்பர் 2 அப்படின்றது பார்த்தீங்கன்னா தொடரும் தொடர்பும் அறிதல். அடுத்தது டாபிக் நம்பர் 3 பார்த்தீங்கன்னா பிரித்தெழுதுக. இந்த 3 டாப்பிக்கில் இருந்தும் வந்து உங்களுக்கு டெஸ்ட்டு. அடுத்த டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 4, 5, 6 இந்த 3 டாப்பிக்கில் இருந்து மட்டும் உங்களுக்கு வந்து டெஸ்ட் இருக்கும். ஸோ இந்த டெஸ்ட் சீரியஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி நீங்கள் படிப்பீங்கன்னா புக் வைஸும் ஒவ்வொரு புத்தகமாக படிச்சுட்டு வருவீங்க. அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் நம்பர் 32லேருந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பகுதிகளாக, அதாவது மொத்தம் இருக்கக்கூடிய 21 டாப்பிக்கில் ஒவ்வொரு டாப்பிக்காகவும் நீங்கள் தனியாக படிச்சுட்டு வருவீங்க. இங்கே வந்து பாருங்கள், டாபிக் 1, 2, 3, அடுத்து டாபிக் 4, 5, 6, அடுத்து டாபிக் 7, 8, 9, அடுத்து வந்து 10, 11, 12, 3 3 டாப்பிக்கே இங்கே படிச்சுட்டு வரீங்க. 13, 14, 15, 16, 17, 18, இப்படி 21 டாப்பிக்கும் கவர் ஆகும். நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்த்தீங்கன்னா நிறைய ரிவிஷன்ஸ் இருக்குது. இந்த நம்ம இப்போ ஒரு டெஸ்ட் சீரிஸில் நம்ம ஜாயின் பண்ணுறோம்னா, நம்மளோட டெஸ்ட் சீரிஸில் இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கன்னா அதை கரெக்டாக அந்த ஸ்கெடியூலை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே நம்ம எல்லாத்தையும் தரவாக முடிச்சிடலாம். ஃபுல் மார்க் கண்டிப்பாக எடுக்கலாம். இப்போ அவங்க பாருங்கள், அடுத்த ரிவிஷன் பார்த்தீங்கன்னா டாபிக் 1லேருந்து 7 வரைக்கும், அடுத்து 8லேருந்து 14 வரைக்கும், அடுத்து 15லேருந்து 21 வரைக்கும். நெக்ஸ்ட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து நம்ம கண்டிப்பாக ரிவிஷன் பண்ணணும் அப்படின்றதுனால ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுலேயும் 7 7 டாப்பிக்காக நமக்கு ரிவிஷன் இருக்குது. நெக்ஸ்ட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் மட்டும் உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட்டு, ஸோ 3 ஃபுல் டெஸ்ட் இருக்குது. Next part A full test பார்த்தீங்கன்னா ஒரு 3 டெஸ்ட் இருக்கும். ஸோ இது போல் வந்து உங்களுக்கு மொத்தம் 50 டெஸ்ட் இருக்குது. ஒவ்வொரு டெஸ்ட்லையும் 100 கொஷின்ஸ். ஒவ்வொரு டெஸ்ட்டும் முடிய முடிய உங்களுக்கு வந்து அந்த இப்போ ஃபர்ஸ்ட் டெஸ்ட் நம்பர் 1 முடியுதுன்னா அந்த டெஸ்ட் நம்பர் 1ஓட எக்ஸ்ப்ளனேஷன் ஃபுல் அந்த இருக்கக்கூடிய 100 கொஷின்ஸையும் எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி வந்து அந்த எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவும் உங்களுக்கு வந்து நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம். ஸோ மொத்தமாக 50 டெஸ்ட் இருக்குது. ஒவ்வொரு டெஸ்ட்லேயும் 100 கொஷின்ஸ் இருக்கும். ஸோ இந்த டெஸ்ட் சீரியஸில் நீங்கள் 5000 கொஷின்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. அதில் ஓல்டு புக்கும் கவர் ஆகும் அண்ட் நியூ புக்கும் கவர் ஆகும். ஸோ ஒவ்வொரு ஸ்கூல் புக்காகவும் நீங்கள், அதாவது ஒவ்வொரு இப்போ 6th term 1, அடுத்து 6th term 2, அடுத்து 6th term 3, இப்படி ஒவ்வொரு கிளாஸஸாக ஒவ்வொரு டேர்ம் வைஸாக கம்ப்ளீட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் சிலபஸ் வைஸாகவும் ஒவ்வொரு டாப்பிக்காகவும் நீங்கள் ரிவைஸ் பண்ணுவீங்க. ஸோ இப்போ ஏன் நம்ம பார்ட் ஏவை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா, பார்ட் ஏ வந்து உங்களுக்கு ப்ரிலிம்ஸ்லேயும் சரி மெயின்ஸ்லேயும் சரி இதோட முக்கியத்துவம், இதோட ரோல் ப்ளே அப்படின்றது ரொம்ப முக்கியமானது அப்படின்றதுனால தான் இப்போ நம்ம பார்ட் ஏ டெஸ்ட் சீரீஸை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் நடத்துகிறோம். ஸோ இந்த டெஸ்ட் சீரீஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எல்லாமே கவர் ஆகும். ஓல்டு புக் நியூ புக்கும் ஃபுல்லாக உங்களுக்கு கவர் ஆயிரும். ஒவ்வொரு டெஸ்ட்டு முடிய முடிய உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோஸும் இதில் வந்து இருக்கும். ஸோ இந்த டெஸ்ட் சீரிஸ் கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.